Zebronics உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட வாங்குறதுனால 1 இயர் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வாரண்டி இருக்குது. இதே இது நீங்கள் 3 வெரைட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாருங்க, இதை டிவிலையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை செப்பரேட்டாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பாட்டு கேட்கணும், pendrive, memory card, FM, Bluetooth, aux, இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக நல்ல ஸ்டீரியோ எஃபெக்டில் original TWS true wireless stereo இந்த மாதிரி ஒரு எஃபெக்டில் அருமையாக கேட்கணும் அப்படிங்கும்போது பாருங்க, எல்லாமே பாருங்க, built in battery type. Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நீங்கள் எந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் எந்த மாதிரி வேலையில் இருந்தாலும் நீங்கள் ஒன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணும்போது அது உங்களுடைய கவனத்தை வந்தடையும். ஸோ அப்போ பெரிய ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அப்படியே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். நாங்கள் எங்களே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் நியூ அரைவல்ஸ். ஸோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது நீங்களும் உங்களை அப்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாருங்க நண்பர்களே, நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட அண்ணே ஒரு நல்ல ஒரு சவுண்டு பார், அதாவது ஸ்டிக் டைப், ஒரு ஸ்டீரியோ எஃபெக்ட்ல, ஒரு ஒரிஜினல் TWSல, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல, ஒரு கம்பெனியா பிராண்டடா நல்ல குவாலிட்டியா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னோட கமெண்ட்ஸ்ல வர்றாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து ஒருத்தர் கேட்டா இல்ல, நிறைய பேர் அதையே கேட்கும்போது நம்ம கண்டிப்பான முறையில் அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். Zebronics company, இந்த Zebronics கம்பெனில depends on wattage different and பாருங்க பிரைஸ் வைஸ் ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல ஒரு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு 1000ல இருந்து ஒரு 2000 வரைக்கும் 3 வெரைட்டி நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ பாருங்க, இதை டிவிலையும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை செப்பரேட்டா நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க பாட்டு கேட்கணும், pendrive, memory card, FM, Bluetooth, aux, இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியா நல்ல ஸ்டீரியோ எஃபெக்ட்ல original TWS true wireless stereo இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ல அருமையா கேட்கணும் அப்படிங்கும்போது பாருங்க, எல்லாமே பாருங்க, பில்டின் பேட்டரி டைப், போர்ட்டபுல்லா நீங்க கேரி பண்ணிக்கலாம், எந்த இடத்துலனாலும் நீங்க ப்ளே பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாருங்க, நீங்க நம்ம எவ்வளவு வால்யூம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்க டைமிங், அதாவது டியூரேஷன், அதாவது வந்து எல்லாமே பில்டின் பேட்டரியா இருக்கிறதுனால நம்ம ஒரு கரண்ட் இல்லாத இடத்துல ஆப்ரேட் பண்ணும்போது கூட பாருங்க, உங்களுக்கு நம்ம என்ன வால்யூம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி 3 hours, 4 hours, 5 hours, 6 hours வரைக்கும் இந்த சவுண்டு பார் எல்லாமே சப்போர்ட் பண்ணும். இது எல்லாமே பாருங்க, நீங்க வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். அந்த டிவியில உள்ள ஆடியோவை அந்த டிவியில இருக்கக்கூடிய பில்டின் ஸ்பீக்கரை வச்சு நீங்க ஆடியோவை கேட்கும்போது பாருங்க, ஸ்வீட்டாவே இருக்காது. ஒரு மாதிரி ஒரு கிளாரிட்டி இல்லாம ஒரு நியூஸ் கேட்டா கூட உங்களால கண்டிப்பான முறையில் ஒரு ஷார்ப்பா கேட்க முடியாது, ஒரு மூக்கடைச்சிட்டு பேசுற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, அதுல இருந்து ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் அப்படியே எடுத்து அப்படியே இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் சவுண்டு பார், இந்த சவுண்டு பார்ல நீங்க அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணும்போது அருமையான குவாலிட்டியான ஆடியோவை, நல்ல தரமான ஆடியோவை இதன் மூலமா கேட்டுட்டு வீடியோ நீங்க அதில் பார்க்கும்போது ஒரு ஒரு குட் ஃபீல் உங்களால உணர முடியும். நல்ல குவாலிட்டியான வீடியோ, நல்ல குவாலிட்டியான ஆடியோ அப்படி கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும் நண்பர்களே. இப்போ தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். பாருங்க, இது பாருங்க, இது Zebronics கம்பெனியுடைய Don 50 model. இதனுடைய வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு ஒரு 16 வாட்ஸ். இதனுடைய பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 1000 ருபீஸ். இந்த சவுண்டு பார் பாருங்க, உங்களுக்கு ஒரு 2020 இந்த மாதிரி ரூமுக்கு வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் சாங்ஸும் ப்ளே பண்ணிக்கலாம். Pendrive, memory card, FM, Bluetooth, aux அந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுடைய டிவியில் அப்படியே நீங்கள் அதனுடைய இயர்ஃபோன் அவுட்புட் எடுத்து இதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிகேஷன் வாட்டேஜ் வைஸ் சொல்லிட்டேன். உங்களுக்கு நீங்கள் வால்யூமை ஒரு ஆஃப் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 ஹவர்ஸ் மேலே சப்போர்ட் பண்ணும். ஃபுல் வால்யூம் வச்சுன்னா ஒரு 4 ஹவர்ஸ் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். 16 வாட்ஸ், 16 வாட்ஸ். ப்ரைஸ் அருமையான ப்ரைஸ் நண்பர்களே பாருங்க. அதுக்கு அடுத்த மாடல் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய மாடல் இந்த ப்ளூ கலர். இது பாருங்க, இதனுடைய மாடல் நம்பர் பாருங்க, வீட்டா ப்ரோ. இதனுடைய வாட்டேஜ் பாருங்க 22 வாட்ஸ். இதனுடைய பிரைஸ் பாருங்க ஜஸ்ட் 1600 ருபீஸ். அருமையான பிரைஸ், சூப்பர் பிரைஸ் நண்பர்களே. வாட்டேஜ் பாருங்க உங்களுக்கு 22 வாட்ஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி இதுக்குள்ளேயும் பில்டின் பேட்டரி இருக்குது. வழக்கம் போல நீங்கள் pendrive, memory card, FM, Bluetooth, aux இது எல்லாமே சூப்பராக பயன்படுத்திக்கலாம். நல்ல டூரேஷன் இருக்கும். பேட்டரி வந்து ஹெவி டைப். அதுக்கப்புறம் பாருங்க இந்த பர்டிகுலர் மாடல், இந்த வந்து ஜுக்பார். இந்த ஜுக்பார் மாடல் பாருங்க 42 வாட்ஸ் ஹையர் வாட்டேஜ். ஸோ இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு 40 40 அந்த மாதிரி ரூமு கூட சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இந்த மாடல் நான் சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு 30க்கு 30, இது ஒரு 20க்கு 20, இது பாருங்க ஒரு 40க்கு 40. அது வரைக்கும் நீங்கள் சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதனுடைய பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ் ஜஸ்ட் 2000 ருபீஸ். ஸோ நண்பர்களே பாருங்க, 1000, 1600, 2000 இந்த மூணு மாடலில் உங்களுக்கு 20க்கு 20, 30க்கு 30, 40க்கு 40 இது வரைக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரூம்ஸில் வந்து இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சாங்ஸ் ப்ளே பண்ணவோ இல்லை உங்கள் எல்இடி டிவியில் கனெக்ட் பண்ணதற்கோ சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே பாருங்க, கம்பெனி பிராண்டு Zebronics உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. இது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட வாங்குறதுனால 1 இயர் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம முறையில் வாரண்டி இருக்குது. இதே இது நீங்கள் அதாவது இந்த மாதிரி ஷாப் வைக்காம வேற மாதிரி ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ஜிப்ரானிக்ஸில் வந்து கம்பெனி சர்வீஸ் சென்டருக்கு போனால் உங்களுக்கு வாரண்டி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்பெனியில் வந்து டைரக்டாக ஆன்லைனுக்காகவே சில பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட வாரண்டி கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஷோரூம் வச்சிருக்கோம். இந்த ஷோரூம்ல நம்ம டைரக்டா கம்பெனிலேருந்து பில் அடிக்கிறதுனால இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லா ப்ராடக்ட்டுமே ஜிப்ரானிக்ஸ்ல சர்வீஸ் சென்டர்ல போய் நீங்க சர்வீஸ் கிளைம் பண்ணிக்கலாம் அப் டு 1 இயர். ஸோ நண்பர்களே பாருங்க, யாரெல்லாம் இதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஒரு நல்ல சவுண்டு பார், ஒரு 2.0 எஃபெக்ட்ல, அதாவது ஒரு ஒரிஜினல் ஸ்டீரியோ எஃபெக்ட்ல நல்ல குவாலிட்டி, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல நல்ல தரமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இதை அவைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்க அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நாம் இதே போல் தினந்தோறும் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.